தனலட்சுமியே, எம்மாடியே.
வந்தது வராததுமா எதுக்கு இந்த அப்பா அந்த புள்ளைய கூப்பிடுது?
என்னங்க அவ மாவு தேய்ச்சிக்கிட்டு இருக்கா, சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன்ல.
ஆமா ஆமா, புள்ளையவே வேலை வாங்குங்க.
ஆத்தாடி, இது என்ன கூத்தா இருக்குது? காலையில திட்ட வேண்டியது, ராத்திரி பாரு எப்படின்னு.
புள்ளைய கூப்பிடு. புள்ள அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வந்து வேலை செய்யணும். வேலை வாங்குறதுக்கு தான் புள்ளையா?
இது ஐஸை விட ஓவர் ஐஸா இருக்கே. ஏற்கனவே குளிரா கிடக்கு, இதுல எதுக்குமா அப்பா ஐஸ வேற வைக்குது? எல்லாரும் வறட்சில போறோம்.
வாய் முறா தாண்ட சோறு. எங்கடி புள்ள? புள்ளைய கூப்பிடு.
ஐயோ இருங்க கூப்பிடுறேன். லட்சுமி எம்மாடி, அந்த அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு வாமா, உங்க அப்பாரு உன்னை கூப்பிடுறாரு.
என்னடி உங்க அண்ணன் புள்ளைய இப்படி கூப்பிடுறான்? என்னைக்கு இப்படி கூப்பிட்டதே இல்லையடி.
எனக்கு என்ன தெரியும் அண்ணே, கவர்ல என்னமோ இருக்குது, என்னதுனே? என்னம்மா உங்க அப்பாரு கூப்பிடுறாரு, என்னன்னு கேளு. பாத்தியாம்மா என்ன ஏதுன்னு கேக்குறேன், வாயை திறக்கிறான் நான் பாத்தியா?
இங்க வாமா.
என்ன என்ன நடக்குது இங்க?
இந்தாம்மா, டவுனுக்கு போனேன், உனக்கு பிடிச்ச கேக் இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தா சாப்பிடு.
இது நல்ல கூத்தால இருக்கு. என்ன அந்த புள்ளைக்கு மட்டும் ஸ்பெஷலா கேக்கு? ஏன் நாங்களாம் இந்த வீட்ல இல்லையா? எங்களுக்கெல்லாம் எதுவுமே வாங்கி கொடுக்கல.
இருந்த காசை தான் வாங்கிட்டு வர முடியும். நீ என்ன வேலைக்கா போற? வீட்டுல தானே கிடக்குற.
இல்லப்பா வேண்டாம்.
ஏண்டா அவதான் வேண்டாம் வேண்டான்றாளே, எங்க கிட்ட குடு.
இந்தாம்மா, உனக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். குடி.
ஏண்டி உங்க அப்பா பத்தி உனக்கு தெரியாது? உன்னைய கத்துற மாதிரி கத்த வேண்டியது, சாயங்காலம் வரும்போது உனக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு வர வேண்டியது, இதே ஒரு பொழப்பு தானே.
அப்பா உன்னையே திட்டுச்சா?
காலையில வேலைமா. அதுவும் இல்லாம அந்த தம்பி வேற 3 மாசத்துல வேலையை முடிக்கணும், எனக்கு வேலை இருக்கு அப்படி இப்படின்னு தான் கத்துது. நான் அந்த டென்ஷன்ல உன்னைய திட்டிவிட்டேன். எனக்கு என்ன உன்னை திட்டணும்னு ஆசையா ஒன்னா? வேற ஒன்னும் இல்லம்மா. அப்ப அதானே இந்தா புடி, உனக்கு பிடிச்ச கேக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுமா புடி.
எத்தனை நாள் என்னை கழுவி ஊத்துது, இப்ப கூட கழுவி ஊத்துது. ஆனா ஒரு நாள் கூட இப்படி என்ன சமாதானப்படுத்தணும்னு ஒரு கேக்கு நீ வாங்கிட்டு வந்து கொடுத்திருப்பியாப்பா நீ?
ஏண்டா உனக்கெல்லாம் கேக்கு வாங்கிட்டு வர மாட்டேன், ஆப்பு வேணா வாங்கிட்டு வரேன் சரியா? அப்ப கூட வீட்டை விட்டு வெளியே போய் நீ வேலை வெட்டி பார்க்க மாட்டேன்.
அந்த புள்ளைக்கு ஒரு நியாயம், இந்த புள்ளைக்கு ஒரு நியாயம். எப்போய் கொஞ்ச நாள் தான் அவ பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய்க்கிட்டே இருப்பா, திரும்பி கூட பார்க்காம. அப்ப உனக்கு நான் தான் எல்லாம் செய்யணும். நீ செத்தா கூட உனக்கு கொல்லி நான் தாண்டி வைக்கிறேன், மறந்துடாத.
எடுபட்ட பயலே, வெள்ளக்கமத்தை எடுத்தான்னு வையி, வெறிய எடுத்து போடுவேன் பாத்துக்க. என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க?
ஏம்மா என்னம்மா சொன்னேன்?
வெங்காயத்தை சொன்ன கொல்லி வைக்கிறேன் கிள்ளி வைக்கிறேன்னு அரைச்சு போடுவேன் பாத்துக்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தை மறுபடியும் வீட்டுல பேசுனீனா, அந்த மனுஷன் இருக்கிறதுனாலதான் நல்லா உக்காந்துக்கிட்டு தின்னுகிட்டு இருக்க. அந்த மனுஷன் இல்லைன்னு வச்சுக்க, சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும்.
ஏம்மா சும்மா விளையாட்டுக்கு தாம்மா பேசுனேன்.
விளையாட்டுக்கு எந்த வார்த்தை பேசணும்ன்றது ஒரு அறிவு வேண்டாம்.
என்னைய மட்டும் திட்டுங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு.
ஒரு தடவை இந்த மாதிரி வார்த்தையை பேசு, அப்படியே தோசை திருப்பி அடுப்புல வச்சு சுட்டு வாயில வச்சிடுறேன். வேலைக்கு போறதுக்கு தான் துப்பு இல்ல. ஆ? வேலைக்கு போற மனுஷனை பார்த்து நீ செத்த உனக்கு கொல்லி வைக்கிறேன்ற. ஆ? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க சொல்லிட்டேன்.
அட விடுடி, அவன் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான், நீ வேற.
கேட்டுச்சுல, எதுவும் சின்ன பிள்ளைத்தனமா சொல்லிவிட்டேன்.
ஆமா, இவன் இப்பதான் சின்ன பாப்பா. எருமை கழுத வயசாகி போச்சு, எது நல்லது எது கெட்டதுன்னு கூடவா தெரியாது? 24 மணி நேரமும் போனணுன்றல்ல, போன பார்த்துட்டு இது அது இது அப்படி இப்படின்னு சொல்றல்ல, அந்த மாதிரி எந்தெந்த வார்த்தையை வீட்டுல பேசணும்னு இருக்குது.
என்னடி, எதுக்குடி இவ இந்த ஆட்டம் ஆடுறா?
அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத கப்புள்ஸ் ஆமா.
என்னது கப்பலா?
நீ ஒரு லூசு, கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
உன்னை பெத்தேல என்னைய பார்த்து லூசுன்ற. உன்னை பெத்த வைக்க பெரண்டைய கொண்டுதான் அடிச்சுக்கணும்.
உள்ளையா இது? ச்சீ!
கடைசியில இந்த வீட்ல இந்த அம்மா மட்டும்தான் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சது. கடைசியில எங்க அம்மாவே மாத்தி விட்டாங்களே. எம்மா, ஏதோ தெரியாம பேசிவிட்டேம்மா. அதுக்கோசரம் சோத்துல கீது எதையும் கலந்து விட்டுறாத.
இப்படியே பேசிக்கிட்டே இரு, இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கலந்துடுறேன்.
என்ன உள்ள வராம இங்கேயே உட்காந்துட்டீங்க? வாங்க உள்ள, பனி வேற அடிக்குது.
இப்போ வாரேன் வாரேன், நீ போய் படு.
நீ போய் படுவா. நான் படுக்கிறது இருக்கட்டும், நீங்க எப்படி பனியில உட்காந்துருக்கீங்க?
என்ன தெரியும் என்ன பண்ண சொல்ற? வீட்டுக்குள்ள வரத்துக்கே வெறுப்பா இருக்கு.
இருப்பா இருக்கா? ஏங்க?
இல்ல, இத்தனை நாள் வரைக்கும் பையன் இருந்தான், என்னமோ வீடே நிறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். ஏதோ வேண்டாம் வெறுப்பா இருக்குது, வீட்டுக்குள்ள வரவே பிடிக்கல.
என்னங்க பண்றது, இருங்கன்னு சொன்னாலும் இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒத்த பிள்ளைய பெற்று வச்சோண்டி, நம்ம என்ன 10 பிள்ளைங்கள பெற்றிருக்கோம். அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். மனசுக்கே ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு.
விடுங்க, என்னைக்கா இருந்தாலும் நம்ம பிள்ளை நமக்கு இல்லைன்னு ஆயிடுமா? வருவான், வராம எங்க போக போறான்?
அன்னைக்கே கிளம்புறேன்னு அவனா உன் பேரை சொல்லி தான் இருக்க வச்சேன். ஏன்னா நான் எதுவும் சொன்னேன்னா அவன் எதுவும் நினச்சிக்குவான்ட்டு தான் உன்னைய சாக்கா வச்சு சொன்னேன். இன்னைக்கு பையன் கிளம்பும்போது தான் என்னத்தடா சொல்லி இருக்க வைக்கலான்னு தோணுச்சு.
வயசாயிடுச்சு இல்லைங்க, நமக்கும் என்ன பண்ணுறது? ஒரு பேரம்பேத்தி இருந்தால் அதுகளை தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு அதுகளை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். நமக்கு அதுக்கும் தான் கொடுப்பனம் இல்லை. சரி விடுங்க, பார்ப்போம். நமக்குன்னு ஏதாவது ஒன்று எழுதி வைக்காமையா இருப்பாரு.
அதுவும் சரிதான்.
ராத்திரியெல்லாம் துபாயில சரியான குளிரா இருக்கும். எப்பாடி எப்பா குளிர் தாங்க முடியாது. நான்லாம் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு அப்படியே படுத்துருவேன்.
இப்ப காலையில வெயில் அடிக்கும், ராத்திரியெல்லாம் பனியா தான் இருக்குமா?
ஆமாம்மா, அப்படித்தான் இருக்கும். ஆமா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். நேற்று அந்த இவரு சரோசா வீட்டில் அவங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட காசு கொடுத்தியே, காலையில் போனேன். நானும் வந்து கேட்போன்னு நினச்சேன். நான் வேலை இது இதுன்னு பார்த்துட்டு இருந்ததுல மறந்தே போயிட்டேன். எப்படி இருக்காராம்மா?
ஐயையோ, நம்ம மாமியார் வேற பக்கத்திலே இருக்குதே. வாயை திறந்தோம் அவ்வளோதான். நேற்று நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சதை பத்தாதுன்னு இன்னைக்கும் சேர்ந்து கிழிக்கும்.
ஆமாடி, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அவ்வளோ உடம்பு சரியில்லை, 5000 கேட்டுனா இன்னைக்கு எப்படி இருக்காமா? நானும் அங்கிட்டு வந்து பாப்போம்னு நினைச்சேன். நமக்கு இங்கிட்டு தான் உடம்பு வளையல. எப்படி இருக்கானாமா?
ஆ, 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 இருக்காராம் இருக்காராம்.
ஏண்டி இருக்கானா இருக்காரன்ற, வீட்டுக்கு போயிட்டு தானே வந்த? எப்படி இப்படி பேசுற? எல்லாரும் ஒண்ணு பண்ணாதான் எங்கிட்டு கோயில் குளமா இருந்தாலும் போறீங்க வரீங்க. இப்படி பட்டும் படாத வெட்டும் விடாத மாதிரி பேசுற.
அது இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றது?
இருக்காண்டி, நானே செத்துட்டானா சொன்னேன். எப்படி இருக்கான் அதை கேட்டேன்.
ஐயையோ, இன்னைக்கு மாமியார் நம்மளை விடாது போல இருக்கே.
சொல்லுடி, எப்படி இருக்கான்?
ஐயையோ, இது விடாத கருப்புன்ற மாதிரி என் மாமியார் இன்னைக்கு விட்டாலும் விடாது போல இருக்கே.
எப்படி இருக்காரு?
இல்லைங்க, காலையில் அவர் வீட்டுக்காரர் எப்படி இருக்காருன்னு போய் பார்ப்போன்னு சொல்லி போனேன். அங்கே போய் பார்த்தா அந்த மனுஷனுக்கு ஒன்றும் இல்லைங்க, நல்லா குண்டுக்கல் மாதிரி இருக்காரு. அது மட்டும் இல்லை, ஏதோ உடம்பு சரியில்லையாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு என்னம்மா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்றாரு. இந்த பையன் ஏமாத்தி தாங்க 5000 வாங்கிட்டு போயிருக்கான்.
அப்படி ஓடு சக்கன் தானே. எனக்கு தெரியாதாடி, மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா, அது முகரக்கட்டைய பார்த்தா பெத்த தகப்பனுக்கு உடம்பு செல்லன்ற மாதிரியா இருக்கு. அன்னைக்கு ஒரு இடி இடிச்சா பாட்டா தம்பி மண்டையில, எம்மா எனக்கு மூளையே கலங்கி போச்சு. அப்படி ஒரு இடி. ஐயோ, அதை நினைச்சு பார்த்தா கூட இப்ப வரைக்கும் கதி கலங்குது எனக்கு. டேய் தம்பி, உன் பொண்டாட்டிக்கு அழகு இருக்கே தவிர அறிவு இல்லடா. காசு பணம் இருக்குன்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டான் அந்த பையன். எப்படி நடிப்பு போட்டு வாங்கிட்டு போனான் தெரியுமா? அதுலயும் இதுக்கு முன்னாடி இவன் வீட்டுல ஒரு பையன் இருந்தான்ல, இப்ப அந்த பையனுக்கு இப்படித்தான். வெளியூர் பையன், அந்த பையன் ஏதோ ஒரு பணக்கார பிள்ளைய பார்த்து கூட்டிக்கிட்டு வந்துட்டான்.